ஓகே ஆயிடும் போல் இருக்கு.
ஓகே தான்.
எங்கம்மா கொஞ்சம் நட.
அத்தா.
ஏய், இந்த அத்தா போத்தால டேஸ்டுக்கு அப்புறம் தான் ஒருத்த ஒரு இடத்த ஏமாறுவான், சும்மா சும்மா ஏமாற மாட்டான். நட நட. ஐயோ, வெரி குட், ஸ்டாப். ஆஹா, ரைட் டர்ன். ஐயோ, இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா. Oh smile, very nice, come back. வரே வா. மின்னல் போன்ற கண்கள், மிட்டாய் போன்ற மூக்கு, தொட்டால் சிவக்கும் வாய், பட்டால் ஜொலிக்கும் இடை. இதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? நான் கேட்ட 6 அம்சமும் இந்த பொண்ணு கிட்ட இருக்கு. டே ஆப்பிரிக்கா மாமா, உன் மூத்த பொண்ணு தான் எனக்கு பொண்டாட்டி, நான் முடிவு பண்ணிட்டேன்.
புஷ்பவனம், மாப்பிள்ளைக்கு உன்னை புடிச்சு போச்சு. நம்ம வழக்கப்படி ஒரு முத்தம் கூட.
ஓ my God, கல்யாணத்துக்கு முன்னாலேயே முத்தமா? நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. முத்தத்தை கொடு, அதை சத்தமாக கொடு. என்னங்கடா இது? கட்டிக்கு போற நான் இருக்கும்போது கண்ட நாய்க்கெல்லாம் முத்தம் கொடுக்குறேன்.
மாப்பிள, ஆப்பிரிக்கா வழக்கப்படி துணை மாப்பிளைக்கு முத்தம் கொடுக்கறது எங்க பழக்கம்.
சும்மா கருணாய, என்ன எதுக்கு எடுத்தாலும் ஆப்பிரிக்கா கத்திரிக்கான்னு இருக்கிற? மாப்பிள்ள 500 பேர் இருந்தா அத்தனை பேருக்கு முத்தம் கொடுக்க முடியுமாடா? இனிமே முத்தக்கு தானே வாயை கிழிச்சிருவேன். ஆப்பிரிக்கா பழக்கத்தை விடுங்க, இனிமே எங்க பழக்கத்துக்கு வாங்க.
அண்ணா, பூங்காவனத்தை நான் கட்டிக்கிறேன், கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கண்ணே.
என்னடா டே, ரிஜெக்ட் கேஸ்க்கெல்லாம் எதுக்குடா ரெக்கமெண்டேஷன்? அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுகிராக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது. நான் படுற கஷ்டம் எனக்கு தான்டா தெரியும். ஒரு மணி நேரமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ போடுற சத்தத்துல அங்க என்னால நிம்மதியா உட்கார முடியல. டேய், பாட்டு கீட்டு பாடாம கம்முன்னு படுத்துங்கடா.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நைட்னா அப்படி இப்படிதான் இருக்கும். இதை நீங்க கண்டுக்கிறாதீங்க. நீங்க போக போறீங்களா இல்லையா?
ஐயோ, அசிங்கம் பண்றானே.
மாப்பிள,
ஏய் ஜம்பல கடி பம்பா, ஆப்பிரிக்கா அங்கிள் டேக் இட்ரா. ஏய் மாமி டேக் it.
என்ன மாப்பிள இங்க நிக்கிறீங்க?
இல்ல ஆப்பிரிக்கா காட்டுல போய் நிக்க சொல்றியா? ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டி போய் வர சொல். ஆமா, நீங்க எதுக்கு வந்தீங்க?
இந்த கட்லு அலங்காரம் எல்லாம் யாருக்கு நினைக்கிறீங்க?
எனக்கு என் ஒய்ஃபுக்கு.
நோ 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 நோ, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும்.
உனக்கு உன் பொண்டாட்டிக்கு எதுக்கு?
ஆப்பிரிக்கா நாட்டு பழக்கப்படி எங்க பொண்ணை ஒருத்தர் கட்டி கொடுத்தா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்போது எங்களுக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும். அப்பதான் குடும்ப விருத்தி ஆகும்.
நாசமா போச்சு. உனக்கு எதுக்குடா ஃபர்ஸ்ட் நைட்? ஏன்னா நீ குடும்பம் நடத்துறது? இனிமே உனக்கு லாஸ்ட் நைட் தான். அப்படி ஆசை இருந்தா உன் பொண்டாட்டி சந்து போத்துக்கு போடா. முதல்ல என் பொண்டாட்டி வர சொல்றான்.
என்ன டார்லிங்?
மாப்பிள்ளைக்கு விஷயம் தெரியாது போல் இருக்கு.
டேய் ஜம்பல கட்டி பம்பா, கட்டில கட்ட வந்துட்டு எனக்கு குழப்பாதடா.
புண்ணாக்கு கிட்ட எல்லா விஷயமும் சொல்லி இருந்தேனே.
ஐயோ, ஒரு சுண்ணாம்பு கட்டி என்கிட்ட வந்து சொல்றா.
மாப்பிள, வேற ஒண்ணும் இல்ல, என் பொண்ணு இன்னும் வயசுக்கு வரல.
என்னது வயசுக்கு வரலையா? ஐயோ ஐயோ, அட பாவிங்களா, புஷ்பவரம்னு பேரை சொல்லி பூக்காத வரத்தை என் தலையில கட்டி விட்டு நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆகிட்டீங்களேடா. இது தர்மமாடா? ஜிம்பல கடி பம்பா.
அத்தா.
ஏன்ப்பா அழுறீங்க?
நான் அழாம என்னடி பண்ணுவேன்? நீ கூட எனக்கு துரோகம் பண்ணிட்டியே. தாலி கட்டுற நேரத்திலயாவது அத்தா நான் இன்னும் வயசுக்கு வரலன்னு சிக்னல் பண்ணியிருந்தா நான் தாலி கட்டுறதே நிறுத்திருப்பேனடி. இப்ப எல்லாம் செட்டப் பண்ணி நான் உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல என் தலையில குண்டை போட்டீங்களேடி.
அதனால என்னத்தா, இன்னொரு 5 வருஷத்துலயோ 10 வருஷத்துலயோ வயசுக்கு வந்துட மாட்டேனா?
10 வருஷம் கழிச்சு நீ வந்தா என்ன, வரலன்னா என்னடி?
பால் எடுத்து குடுறே, சீக்கிரம் போடட்டும்.
இந்தா புடிச்சுக்கோ.
அப்பா, இந்த பந்துல நீங்க அவுட் ஆக போறீங்க.
போடு பார்க்கலாம்.
பாத்தியாடா, கல்யாணம் ஆகி நான் முதல்ல நடக்காம அவசரப்பட்டுட்டு இருக்கேன். இந்த நாய்க காலங்காத்தால வாசலுக்கு முன்னால கிரிக்கெட் விளையாடுதுங்க. கிரிக்கெட் விளையாடுறது கூட தப்பு இல்ல, என்னமோ பாரம்பரிய சொத்தாட்ட கூலிங் கிளாஸ் கழட்டாமலே விளையாடுதுங்க.
அண்ணே, உங்களுக்கு முதல்ல ரூல் நடக்கலன்னு வருத்தப்படாதீங்கண்ணே.
உனக்கு நடந்துருச்சல்ல.
அண்ணே, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நான் விட்டுருவேன் அண்ணே. நான் இருக்கேண்ணே, உங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன் அண்ணே.
எங்க நிறைவேற்ற வைக்கிற நீ?
அண்ணே, நான் வெளியில விசாரிச்சு பார்த்தேன். உங்க சம்சாரத்துக்கு ஏதாவது அதிர்ச்சியானா வயசுக்கு வந்துருமா?
அப்ப எலக்ட்ரிக் சாக்கு வைப்பமா?
அண்ணே, செத்து போயிரும்ண்ணே, கொலகேஸ்ல மாட்டிக்கிறீங்க.
ஓ,
இப்ப என்கிட்ட ஒரு அருமையான ஐடியா இருக்கு.
என்ன?
அந்த ஆப்பிரிக்கா கிழவன் இருக்கானே, அடிக்கடி நெஞ்சு வலி நெஞ்சு வலின்னு சொல்றான். நம்மளும் இந்த களத்துல இறங்குவோம். நான் பந்த போடுறேன், நீங்க விக்கெட் கீப்பரா இருங்க. ஓடி அந்த ஸ்லோ ஸ்பீட்ல கிழவன் நெஞ்ச பார்த்து பட்டான்னு எரிஞ்சிடுறேன். அந்த கிழவன் ஹார்ட் அட்டாக்ல அப்பவே செத்து போயிருவான். உங்க சம்சாரம் ஐயோ அப்பா அப்படின்னு அந்த அதிர்ச்சியில அப்பவே வயசுக்கு வந்துருவா.
அடுத்த நாள் எனக்கு முதலிரவு.
ஆமா.
டே ஜும்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா. பந்து போடுறது இந்தியன் பண்ணி, அடிபட்டு சாகிறது ஆப்பிரிக்கன் எருமை. கொலை கேஸ் அது இதுன்னு வந்தா கூட நம்ம எஸ்கேப் ஆயிக்கலாம். ஹலோ ஆப்பிரிக்கா அங்கிள், கிரிக்கெட் எங்களுக்கும் தெரியும். ரெடி? ஹாய் ஜிம்பலக்கடி பம்பா, ஆப்பிரிக்கா அங்கிள், கிரிக்கெட் உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா? எங்களுக்கு தெரியாதா?
நீங்களும் விளையாடுங்க மாப்பிள.
எஸ், நான் விக்கெட் கீப்பரா இருக்கேன். மாமி ஃபீல்டு இருக்கட்டும், தம்பி பால் போடுவா.
ஓஹோ.
டேய், பால் கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம கரெக்டா போடு.
ஒரே அடி சிக்ஸர்.
Left left. ஏ மாமி, ஆப்பிரிக்காவில எல்லாம் எப்படி எரிக்கிறதா இல்ல அடக்கம் பண்றதா?
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
நீங்க சீக்கிரமா சொந்தக்காரங்களுக்கு தந்தையை கொடுத்து வர சொல்லுங்க.
எதுக்கு?
இப்ப பாக்க போறீங்க வேடிக்கைய. டேய் போடுறா.
இந்தாங்க மாப்பிள்ள.
ரெடி. Kapil Dev coming.
ஐயோ அம்மா, ஐயா அம்மா, ஐயா ஐயா ஐயா. ஐயோ, என்னடே மாமனார பாடையில ஏத்துறேன்னு சொல்லி என்ன படுக்கையில படுக்க வச்சிட்டியாடா.
அண்ணே, நான் உங்களுக்கு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன், இப்படி மிஸ் ஆகி போயிருந்தேனே.
யார் நீ? பொய் பேசாதடா. நெஞ்சு என்ன ஹைட்ல இருக்கு, அடிபட்ட ஸ்பாட் என்ன லோவுல இருக்கு. நீ மவனை பிளான் பண்ணி அடிச்சிட்டடா.
ஐயோ, அப்படிலாம் இல்லண்ணே.
என்ன அப்படியெல்லாம் இல்லடா.
உன் பேர் என்னம்மா?
என்ற பேர் சரசிங்க. இந்த குப்புசாமி நாயுடு ஆஸ்பத்திரியில நரசிங்க. டாக்டர் ஒரு நாள் என்ன உரசிங்க, அன்னையில இருந்து என்ற வயிறு பெருசிங்க.
அந்த உரசன டாக்டர் ஊருக்குள்ள தினம் ஒரு ரவுண்ட் வர சொல்லுமா?
மிஸ்டர் ஆர்சாமி, எப்படி இருக்கிறீங்க?
இவ்வளவு பெரிய பேண்டேஜ் போட்டு உடம்பு எப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம்?
உயிருக்கு ஒண்ணும் ஆபத்து இல்ல.
அது எங்களுக்கே தெரியும்.
இந்தாங்க எக்ஸ்ரே ரிப்போர்ட்.
என்ன
இல்ல, கொஞ்சம் மங்களா தெரியுது.
யோ, மங்களா தெரியுது, மருந்து கிருந்த மாத்தி கொடுத்து ஆளை க்ளோஸ் பண்ணிடாதப்பா. என்ன கண்ணு ஏதாவது லைட்டா?
கொஞ்சம் லைட்டா.
என்ன
மிஸ்டர் ஆர்சாமி, மனசை திடப்படுத்திங்க. இனிமே உங்க வாழ்க்கையில உடல் உறவே பண்ண முடியாது.
ஐயோ அம்மா! டேய் இங்க வாடா. நான் உடலுறவு கொள்ள முடியலன்னா அவன் ஏன்டா சிரிக்கிறான்?
அவருக்கு அங்கேதானே அடிபட்டு இருக்கு.
ஓ, ஏன்னா எனத்தோட சேர்ந்துச்சுன்னு சந்தோஷமா?
போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா.
அதான் எல்லாமே போயாச்சு, இனிமே என்ன இருக்கு போறதுக்கு?
மாமா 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 மாமா.
ஏய், நான் ஒருத்தர் அடிபட்டு ஆஸ்பத்திரியில படுத்திருக்கேன், நீங்க குடும்பத்தோட கும்மாளம் போடுறீங்களே, இது நியாயமாடி?
மாமா வாய் திறங்க.
எதுக்கு?
சந்தோஷமான விஷயம், வாய் திறங்க மாமா.
எதுக்குடி?
வாய் திறங்க.
ஓ ஓ.
அப்பா,
அந்த விஷயத்த உன் வாயாலே மாப்பிள்ளை கிட்ட சொல்லுமா.
டேய் குழப்பாதீங்க, சீக்கிரம் சொல்லுங்கடா.
மாமா, அது வந்து நான் வந்து வயசுக்கு வந்துட்டேன்.
சொல்லு. இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன, என்ன எல்லாமே போச்சு. டேய் புண்ணாக்கு, கூட இருந்து எல்லா காரியம் செஞ்ச, இந்த ஒரு காரியம் செஞ்சிடறா.
அண்ணே என்னண்ணே
கொஞ்சம் விஷமாய் குடுறா, சாப்பிட்டு செத்து போயிடுற.
அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணே. உங்க கைக்கு கையா இருப்பேன், காலுக்கு காலா இருப்பேன். உங்களால ஒண்ணு முடியலன்னா அதை நான் நிறைவேற்றிக்கிறேன்.
மாப்பிளை மாப்பிளை, இன்னொரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன சொல்லு.
உங்க மாமியா என் பொண்டாட்டி 3 மாசம் முழுகாம இருக்கா.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு. டேய், அந்த புள்ள பொறக்காதடா, வயிற்றுல கருகி போயிரும்டா. டேய், நான் ஒண்ணுமே செய்யாம படுத்திருக்கேன்டா, இது உனக்கு அடுக்குமாடா? போடா.